Mahabharatam Virata Parvam. Upaparva மூன்று. கோ-ஹரண பருவம். Kauravas இன் தந்திரமான பசுக்கவர்தல் மற்றும் Arjuna இன் ஒற்றைப்படை வெற்றி. Pandavas ஐ வெளிக்கொண்டு வர துரியோதனன் ஒரு தந்திரம் செய்தான். விராட மன்னனின் பல்லாயிரக்கணக்கான பசுக்களைக் கவர்ந்து கொண்டு அஸ்தினாபுரத்திற்கு ஓட்டினான். இது தெற்கு மற்றும் வடக்கு என்று இரண்டு திசைகளில் நடந்தது. முதலில் தெற்குத் திசையில் சுசர்மன் என்பவன் பசுக்களைக் கவர, விராட மன்னன் தனது படையுடன் போருக்கு சென்றான். அங்கே Dharma, Bhima, Nakula மற்றும் Sahadeva ஆகிய நால்வரும் மறைமுகமாகப் போரிட்டு விராட மன்னனைக் காப்பாற்றினர். இதே சமயம் வடக்குத் திசையில் பீஷ்மர், துரோணார், கர்ணன் மற்றும் துரியோதனன் ஆகியோர் மாபெரும் படையுடன் வந்து பசுக்களைக் கவர்ந்தனர். விராட நகரில் இளவரசன் உத்திரன் மட்டுமே இருந்தான். அவன் பயந்து நடுங்கினான். அப்போது பிருகன்னளை உருவில் இருந்த Arjuna, நான் உனது தேரோட்டியாக வருகிறேன், கவலைப்படாதே என்று உத்திரனை அழைத்துக் கொண்டு போர்க்களத்திற்குச் சென்றான். கௌரவப் படையைக் கண்ட உத்திரன் பயந்து தேரை விட்டு இறங்கி ஓடினான். Arjuna அவனை பிடித்து இழுத்து வந்து, நீ தேரை ஓட்டு, நான் போரிடுகிறேன் என்றான். Arjuna அந்த வன்னி மரத்திற்குச் சென்று தனது காண்டீப வில்லை எடுத்தான். அவனது அஞ்ஞாதவாசம் அப்போதுதான் முடிவடைந்திருந்தது. காண்டீப வில்லின் நான் ஒலி கேட்டவுடனேயே துரோணார் சொன்னார், இது Arjuna தான். நமது அஞ்ஞாதவாசம் முடிந்துவிட்டது என்றார். Arjuna தனது அம்புகளால் கௌரவப் படையை சிதறடித்தான். பீஷ்மர், கர்ணன் மற்றும் துரியோதனன் ஆகிய மூவரையும் Arjuna ஒரே நேரத்தில் எதிர்த்துப் போரிட்டான். இறுதியில் சம்மோகனாஸ்திரம் என்ற உறக்கத்தை உண்டாக்கும் அஸ்திரத்தை ஏவி, மொத்த கௌரவப் படையையும் மயக்கமடையச் செய்தான். Arjuna பசுக்களை மீட்டான். உத்திரன் Arjuna இன் வீரத்தைக் கண்டு வியந்து அவனது காலில் விழுந்தான். Arjuna மறைவாக மீண்டும் அதே உருவத்தில் நகரத்திற்குத் திரும்பினான். விராட மன்னன் தனது மகனே வெற்றி பெற்றான் என்று நினைத்து மகிழ்ந்தான். அடுத்த உபபருவத்தில் வைவாகிக பருவம் மற்றும் Pandavas தங்களது அடையாளத்தை வெளிப்படுத்திய தருணம் பற்றி விரிவாக காண்போம்.